அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் இப்ராஹிம் ரெய்சி அவர்களுடைய இறப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன, அந்த மர்மங்களுக்கான காரணங்களை ஒன்று ஒன்றா அப்படியே அவிழ்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஹெலிகாப்டர் மீது சொல்லியிருக்காங்க, மொசாட் மீது சொல்லியிருக்கிறாங்க, இல்லை அமெரிக்கா பின்புலமாக இருக்குமா, இல்லை கெனடா பின்புலமாக இருக்கிறதா, எல்லாம் பெரிய ஒரு கான்ஸ்பிரசி தியரி இருக்குது. அது எல்லாமே உங்கள் முன்னாடி விளக்க போகிறேன், நீங்கள் இன்றைக்கி கண்டுபிடிக்க போகிறீங்க. அதற்கான முக்கியமான காரணங்கள் என்னன்றது உங்களுக்கு நான் இன்றைக்கி ஒரு பெரிய அளவுக்கான டேட்டாலாம் கலெக்ட் பண்ணியிருக்கேன். நிச்சயம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு புதிருக்கான விடைகள் கிடைத்து விடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நான் அந்த மாதிரியான பதிவுகளாக இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். ஒன்று. இரண்டாவது, இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் நெதன்யாவுக்கு எதிராக அரசு வாரண்ட் பிறப்பித்திருக்கிறாங்க. அதே சமயத்தில் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, ஹமாஸில் இருக்கக்கூடிய முக்கிய மூன்று தலைவர்களுக்கும் பிடி வாரண்ட்டு, அரசு வாரண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இரண்டு தரப்புலையும் அரசு வாரண்ட் போத் கொடுத்துருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பமாக பார்க்கப்படுகிறது. அதற்கு இஸ்ரேல் தரப்பில் கொடுக்கப்படுகிற ரியாக்ஷன் என்ன, மீதி சி அமெரிக்கா சீனா மீது வைக்கப்படுகிற ஒரு பகீர் குற்றச்சாட்டுகள் என்ன, அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக அந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இப்ராஹிம் ரெய்சியோரோட இறப்பு மிகப்பெரிய துயரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது ஈரானுடைய மக்களுக்கு. ஈரானுடைய மக்கள் சாறை சாறையாக அவருக்கு துக்கம் அனுசரித்து கொண்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் இந்தியாவும் கொடி, அதாவது கொடி கம்பத்தில் தேசிய கொடியை அரை அரை கம்பத்தில் பறக்க சொல்லியிருக்காங்க. துக்கம் நாளாக நாளைக்கு அனுசரிக்க சொல்லியிருக்காங்க. எல்லா நாடுகளும் மோ மோஸ்ட்லி ஈரானுக்கு கொஞ்சம் ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகள்லாம் வந்து துக்க நாளை மிகப்பெரிய அளவுக்கு அனுசரிக்கிறாங்க. மற்ற நாடுகளும் குறிப்பாக பிரான்ஸ், அமெரிக்கா, கனடா, யூரோப்பியன் நாடுகள்லாம் வந்து அந்த துக்கத்தில் நாங்கள் பங்கெடுத்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. பட் அவங்க நாட்டில் கொடிகளை ஆற பறக்க விட்றாங்களா பாதி அப்படின்னா அதெல்லாம் இல்லை. பட் தனது ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவித்திருக்கிறாங்க எல்லா நாடுகளுமே. பிரான்ஸ் மட்டும் இன்னும் கொஞ்சம் முழுமையாக வெளியிடலை அப்படின்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டேன் நான். இல்லை இதுக்கப்புறம் மேபி வெளியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஊடகங்களும் சரி மற்ற செய்தி தொகுப்புகளும் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல இந்த ஹெலிகாப்டரோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தலாம். ஏன் அப்படின்னா எல்லாரும் இப்போ ஃபோக்கஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா ஹெலிகாப்டர் மீது தான். எப்படி இவ்வளோ எவ்வளோ வெதர் கண்டிஷனாக இருந்தாலும் ஈஸியாக பறந்துருக்கலாமே மேலே, இல்லை ஏதோ ஒன்று கடந்து வந்தால் அந்த பக்கம் வந்துட்டுருக்கலாமாப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா. ஒரு மலையோட ஹைட் அப்ராக்சிமேட்டாக தெரியும், உள்ள டிஸ்பிளே தெரிஞ்சிருக்கும் இவ்வளோ ஹைட்டில் பறக்கிறோன்ட்டு. பறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த மலையோட ஹைட்டை விட குத்து மதிப்பாக இவ்வளோ ஹைட்டு பறந்துட்டு இந்த பக்கம் வந்துட்டோம் அப்படின்னா அதை ஈஸியாக ஃபாகை கிராஸ் பண்ணிட்டு இருக்கலாமே, நம்ம ஏன் அதில் தடுமாறி இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆங்கிளில் ஒன்று சொல்கிறாங்க. இரண்டாவது ஆங்கிள் அப்படின்னா கிளம்பும்போது கிளியராக இருந்திருக்கு, அந்த பனிமூட்டங்களை எப்படி கவனிக்காமல் இருந்தாங்கன்றது இரண்டா இரண்டாவது ஆங்கிளில் சொல்கிறாங்க. மூன்றாவது, இந்த ஹெலிகாப்டர் பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்ட எங்கேருந்து வாங்கினாங்க அப்படின்னா நீங்களே பாருங்கள். இப்ராஹிம் ரெய்சி அவர்கள் பயன்படுத்திய இந்த ஹெலிகாப்டர் ரெண்டு என்ஜின் இருக்குது. ரெண்டு என்ஜினில் ஒன்று செயலில் இருந்தால் கூட இன்னொரு என்ஜின் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். டைப் ஃபோர் ஒன் டுவெல் அப்படின்னு சொல்கிறாங்க. மேட் இன் யூஎஸ்ஏ, இது நோட் பண்ணிக்கோங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். Made in U S A, but Bell helicopter, Bell company தான் இவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பட் எப்போ வாங்கினாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வாங்கியிருக்காங்க. இதனுடைய வெயிட் அஞ்சு புள்ளி மூணு டன்னு, இதனுடைய ஸ்பீடு இரநூத்தி அறுபது கிலோமீட்டர் பர் ஹவர், ஆறு புள்ளி ஒன் தௌசண்ட் மீட்டருக்கு மேலே பறக்கும். அதே போல் இதனுடைய ஃப்ளைட் ரேஞ்ச் பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு பிஸ்னஸ் மாடல்ன்ற சொல்லியிருக்காங்க. சரி, இந்த ஹெலிகாப்டர் எப்போ வாங்குறாங்கன்னா, குறிப்பாக ஈரானுக்கு எப்போ ரொம்ப ஆர்வம் வந்தது அப்படின்னா வியட்நாம் போரில் இந்த ஹெலிகாப்டர் குறிப்பாக பெல் கம்பெனியை வந்து பெரிய அளவுக்கு கொஞ்சம் அங்கே சாதிச்சதுனால ஓஹோ அப்போ இது மற்ற நாடுகள் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி ஈரானும் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கு தான் நம்ம நிறைய தடவை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், என்னுடைய முந்தைய வீடியோ பதிவுகள் எல்லாத்துக்கும் தெரியும். குறிப்பாக உக்ரைனை எல்லாருமே ஒரு மாடலாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க தனது ஆயுதங்களை. பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸில் தொடங்கி லெப்பார்டு டேங்கில் தொடங்கி ஒவ்வொரு ஆயுதங்களாக அதை பெருமைப்படுத்தி அதை பெரிய அளவுக்கு ஊடகங்களை தெரிவித்து அதுக்கப்புறம் உக்ரைன்கிட்ட கொடுப்பாங்க. அவரோட சக்ஸஸ் ரேஷியோ வந்து முடிந்த அளவுக்கு ஜெலன்ஸ்கி வாயாலே சொல்ல வைப்பாங்க. எதற்காக அப்படின்னா அது சேல்ஸுக்காக தான். அதாவது எங்களுடைய ரேஷியோ இந்த அளவுக்கு இருக்கிறது, நீங்கள் இதை வாங்குங்க அப்படின்றதுக்காக தான் கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி தான் வியட்நாம் வார்லேயும் இந்த பெல் ஹெலிகாப்டர் வந்து பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ரேஷியோ அதிகமாக இருந்ததுனால தான் அப்போ எல்லா நாடுகளும் பெரிய அளவுக்கு ஆர்டர்களை குவித்தது. அப்போ முத முதல்ல நைன்டீன் சிக்ஸ்டி ஒனில் தான் இதனுடைய ப்ரொடக்ஷன் யூனிட்டை தொடங்கினாங்க. பெரிய சக்ஸஸ். ஈரான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அமெரிக்கா ப்ளஸ் கனடா இரண்டு நாடுகளும் சேர்ந்து தயாரிக்கக்கூடிய இந்த கம்பெனியில் பெரிய அளவுக்கு ஆர்டர் குவிக்கிறாங்க. எழுபதில் குவிச்ச ஆர்டர், அதுக்கான கவுண்டிங் எவ்வளோன்னு சொல்லலை. வாங்கினதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா ஆல்மோஸ்ட் இந்த ஹெலிகாப்டர் கம்பெனி தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. அப்போ இந்த ஹெலிகாப்டரோட வயசு பார்த்தோம் அப்படின்னா இவங்க பயன்படுத்திய ஹெலிகாப்டரோட வயசு ஆல்மோஸ்ட் நாற்பத்தி ரெண்டு வயசுன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இப்போ இது கொஞ்சம் அப்கிரேட் பண்ணியிருக்கிறாங்க இடையில. என்ன மாதிரியான அப்கிரேட் அப்படின்னா ஆரிஜின் யூஹெச் ஒன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதை வாங்கினதுக்கப்புறம் இந்த அப்கிரேடை வந்து யார் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா கனடாவில் இருக்கக்கூடிய பெல் நிறுவனம் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அமெரிக்கா மேட் தான், ரெண்டு போத் ஆரிஜின் தான், பட் அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம இன்னொரு ஆங்கிள் பார்க்கணும் அப்படின்னா இந்த ஹெலிகாப்டர் அவங்க பயன்படுத்தியிருக்காங்கல்ல, இது வந்து போர்க்களத்தில் பயன்படுத்தக்கூடிய ஹெலிகாப்டரானா கிடையாது. இது வந்து அவசர காலங்களில் கொண்டு வரக்கூடிய, இப்போ தீ விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா, இல்லை போர்க்களத்தில் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா, இல்லை டிரான்ஸ்போர்ட்டுக்காக, இல்லை மெடிக்கல் டிரான்ஸ்போர்ட்டுக்காக, அதற்காக மட்டுமே பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாக Europe Union Aviation Safety Agency வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மக்களை இது சுமந்து செல்லலான்றாங்க. பட் இதில் வந்து பத்து மக்கள் இதில் வந்திருக்காங்க, பதினஞ்சு பேர் இல்லை பத்து பேர் வந்திருக்காங்க. இதில் மெயினாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த ஹெலிகாப்டர் மாடல் வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது யூஏஇயில். அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, கொஞ்சம் இது கொஞ்சம் சேஃப்டி இல்லை, கொஞ்சம் இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது அப்படின்ற மாதிரியான ஒரு அறிக்கையை வந்து கொடுக்குறாங்க. இது சம்பவம் நம்பர் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. சம்பவம் நம்பர் இரண்டு, ஏன் அமெரிக்கா மீது நேரடியான ஒரு குற்றச்சாட்டை சுமத்தலாம் அப்படின்னா, அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, அடுத்தடுத்து போடப்படுகிற பொருளாதார தடைகள். இந்த பொருளாதார தடைகள்னால என்னாச்சு அப்படின்னா, இவங்களால் அந்த மெயின்டைன் வந்து கரெக்டாக பண்ண முடியல. குறிப்பாக இந்த ஹெலிகாப்டரை இவங்களால் மெயின்டைன் பண்ண முடிஞ்சுதா அப்படின்னா, ஏன்னா தடைகள்னால இதுக்கான ஃபேர் பார்ட்ஸ் வருமா வராதா, இல்லை கம்பெனி நிறுவனங்களுக்கு வருமா வராதா, எதுவுமே தெரியாதுங்க. எதுவுமே இல்லை, இவங்களுக்கு அவைலபிலிட்டி கிடையவே கிடையாது இவங்களுக்கு. அதையும் தாண்டி ஒரு சிலர் நம்பி வந்து இங்கே மெயின்டைன் பார்த்துருக்காங்க. அந்த நம்பி வந்ததின் விளைவு தானா இது அப்படின்றது ஒரு கொஷின் மார்க்கு இந்த இடத்துல போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா அதற்கு பின்புல பின்புலமான இருக்கக்கூடிய அர்த்தங்கள் இருக்கலாம், நிறைய விஷயங்கள் இருக்கலாம். அதான் நான் சொன்னல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து வெரிஃபை எல்லாம் பண்ணிவிட்டு, இல்லை இல்லை யூஏஇயில் வந்து ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று, ஈரான் அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கணும், அப்போ இதுக்கான இந்த ஹெலிகாப்டருக்கான மெயின்டெனன்ஸ் கரெக்டாக இல்லை, அரசாங்கம் தடை விதிச்சிருச்சு, இதுக்கான பேர் பார்ட்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்குதா இல்லையா, இது எல்லாமே பார்த்துருக்கணும் அப்படின்ற ஒரு ஆங்கிள் இன்னொன்று சொல்லுது. இரண்டாவது என்ன அப்படின்னா, போத் அமெரிக்கா கனடாவை சேர்ந்த நிறுவனங்கள் தடை விதித்த தடையையும் தாண்டி ஒரு சில அதிகாரிகள் வந்து இங்கே செக் பண்ணிட்டு போனதாக வந்து சொல்கிறாங்க. அப்போ இது எல்லாமே கரெக்டாக தான் பறந்துருக்கு. இது வந்து பிபிசி ஊடகத்துலேயும் வெளியிட்டிருக்காங்க, ராய்டர்ஸ் பத்திரிகையிலையும் வந்து வெளியிட்டிருக்காங்க, எல்லாத்துலேயுமே வெளியிட்டிருக்காங்க. முழுக்க முழுக்க இந்த பொருளாதார தடை தான் இந்த ஹெலிகாப்டர் விபத்துக்கான மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஹெலிகாப்டருக்கு தேவையான உதிரி பாகங்கள் சரியாக கிடைக்காதனால, அந்த மெயின்டெனன்ஸ் பண்ணாதனால, இது வெறும் பயணிகளை சுமந்து செல்லக்கூடிய இந்த ஹெலிகாப்டரை ஏன் பயன்படுத்தினாங்க ஈரான் தரப்பில் அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கிறது. அப்போ அமெரிக்கா நாங்கள் வந்து பொருளாதார தடையை போட்டு தான் அழிக்கணும்னு நினச்சோம், ஆட்களை அல்ல அப்படின்னு சொன்னாங்கல்ல. இப்போ அந்த தடைனால தானே இங்கே பாதிக்கப்பட்டிருக்கு. நம்ம இன்னொரு எக்ஸாம்பிள் கூட எடுத்துக்கலாமே. இப்போ குறிப்பாக ரஷ்யாவில் என்ன நடக்குது அப்படின்னா, நிறைய விமானங்கள் ஐரோப்பாவை சார்ந்த கம்பெனிக்கிட்டையும் இல்லை அமெரிக்கா சார்ந்த கம்பெனிக்கிட்டலாம் வாங்கிட்டாங்க ரஷ்யா. இப்போ திடீர்னு பொருளாதார தடைனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நாங்கள் மெயின்டைன் பண்ண மாட்டோம்ட்டாங்க. இது வரைக்கும் நாலு தடவை விமானங்கள் இறங்கும் போதும் ஏறும் போதும் ஒரு சிறு சிறு பிரச்சனை வந்திருக்கிறது. ஒரு விமானம் கொஞ்சம் பற்றி எரிந்திருக்கிறது, பயணிகளுக்கு எதுவும் சேதம் இல்லை. இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறது. எப்போ இந்த பொருளாதார தடைகளுக்கு அப்புறம் சின்ன சின்ன பேர் பார்ட்ஸ் கிடைக்காதனால, சின்ன சின்ன விஷயங்கள்னால இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்குது. அதையே கூட எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாமே. ஒரு நாட்டோட அதிபரை கூட்டிகிட்டு போகிறாங்க ஹெலிகாப்டரில். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்களை உற்று நோக்கி இருக்கணுமே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கான்ஸ்பிரசி தியரியில் என்ன சொல்ல வராங்க, ஊடகங்கள் என்ன சொல்ல வராங்க, ராய்டர்ஸ் பத்திரிகை என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த மெயின்டெனன்ஸ் பண்ண கம்பெனியை நம்பி எப்படி இவங்க போனாங்க, அவங்க தான் உங்களுக்கு எதிரிகளாச்சு.
அமெரிக்கா எதிரி, கனடா எதிரி, இஸ்ரேல் எதிரி. இஸ்ரேல்லாம் நீங்கள் சொல்லவே தேவையில்ல, மிகப்பெரிய அளவுக்கான எதிரியாக இருக்காங்க. அதை எப்படி நீங்கள் நம்பி நாற்பது வருஷமாக பயன்படுத்தக்கூடிய ஹெலிகாப்டர் நீங்கள் போனீங்க, பெரிய அளவுக்கு நீங்கள் ரிவர்ஸ் இன்ஜினியரிங்கில் ரொம்ப கலக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னும் போது நம்ம இதில் இன்னொரு ஆங்கிள் கூட பார்க்கலாம். நம்ம பத்திரிகைகள் தெளிவாக சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இதை ஏன் அப்கிரேட் பண்ணாமல் இதுவே அப்படியே பழசையே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளே எடுத்துக்கோங்களேன். இதை சொல்கிறது இருக்கட்டும், ஒரு பைக்கு வாங்குறேங்க, ஒரு கார் வாங்குறேங்க, ஏங்க ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் பயன்படுத்தலாங்க, ஓகே குட், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ப க பழைய காலத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் அதே இவங்க துருக்கிக்கிட்டேயும் வாங்கியிருக்காங்க, துருக்கிக்கிட்டையும் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க ஹெலிகாப்டர். ஆனால் அந்த ஹெலிகாப்டரை பயன்படுத்தாங்களான்னா அது பயன்படுத்தலை. அது வந்து ரீசெண்டாக ஒரு ஏழு வருஷத்துக்கு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்காங்க. இல்லை இல்லை இதுலேயே நம்பகத்தன்மை இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து போயிருக்காங்க. அப்போ அந்த விசிபிலிட்டிஸ் இந்த இடத்துல இல்லாமல் போயிடுச்சுல்ல, அதுதானே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்னொரு விஷயம் பாருங்கள், பெரிய அளவுக்கு ரிவர்ஸ் இன்ஜினியரிங்கில் ஈரான் வந்து கலக்கிட்டுருக்கு. உலக நாடுகளுக்கு நிறைய நாடுகள் எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்கலாம் சொல்கிறீங்களே, ஒரு நைட் மிஷன் கூட நீங்கள் இன்னும் கரெக்டான அளவுக்கு ட்ரோனையும் மீதி எதுவுமே நீங்கள் உங்ககிட்ட இல்லை அப்படின்றதானே இந்த இடத்துல குறிக்கிறது. குறிப்பாக துருக்கி வந்து அவசர அவசரமாக ஒரு ஹெலிகாப்டர் ஹெல்ப் பண்ணிவிட்டு நைட் விஷனில் துருக்கியோட உதவியால் தான் சீக்கிரமாக கண்டுபிடிச்சாங்க. இல்லைன்னா கஷ்டம். அதை நம்ம காலையில் வீடியோ பதிவுலேயே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் நான். துருக்கியோட உதவியால் அது எங்கே இருக்கக்கூடிய ஸ்பாட் எங்கே, அந்த ஹீட் ஸ்பாட்டை வைத்து ஈஸியாக கண்டுபிடிச்சாங்க. இல்லைன்னா ஈரான் நிச்சயமாக தடுமாறி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது இங்கே எங்கேயோ ஒரு விஷயம் கோட்டை விட்டுட்டாங்க. அப்போ ஹெலிகாப்டரோட மிஸ்டேக் இது நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்று பொருளாதார தடையினாலையா, இல்லை இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளோட அலட்சியத்தினாலையா, இல்லை எதனால், இல்லை பைலட்டினுடைய அலட்சியத்தினாலையா. பைலட்டை கூட பெரிய அளவுக்கு சொன்னாங்க. அல்காசம் பிரிகேட்னுடைய ரிப்போர்ட்டர், அல்காசம் பிரிகேட்னா யார்? ஹமாஸ்னுடைய ரிப்போர்ட்டர்ஸ். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை இல்லை இது வந்து ஹெலிகாப்டர் எலிகா ஹெலிகாப்டர் அப்படின்ற ஒரு பேரை மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த பைலட்டை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. குறிப்பாக அந்த மூணு பைலட் இதில் வந்து சொல்கிறாங்க. இந்த மூணு பைலட்டில் இரண்டு பேர் வந்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய உயரிய இரண்டு விருதுகளை வந்து வாங்கியிருக்காங்க. இந்த மிடில் பர்சன் இருக்காங்கல்ல, முஸ்தபவி, இவர் தான் வந்து சையத் தஹர் அவர்கள் தான் வந்து மெயின் பைலட் அவருக்கு. செகண்டு பார்த்திங்க அப்படின்னா ரைட் சைடில் இருக்கிறார் பற்றியா, அந்த கண்ணாடி போட்டுட்டு அவர் வந்து செகண்ட் பைலட்டு. மூன்றாவது யாருன்னா டெக்னிக்கல் மேஜர், அவர் டெக்னிக்கலாக பார்க்குறாங்க. இந்த மூன்று பேர் தான் மிக முக்கிய நபர்கள். இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, இவங்க டெக்னிக்கல் வைஸாக எங்கேயோ பார்க்காம விட்டுட்டு மேபி அந்த பக்கம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஏதாவது ஒரு சம்திங் நடந்திருப்பாங்களான்ற ஆங்கிளில் பார்க்குறாங்க. பட் அந்த வகையில் நம்ம சந்தேகப்படுறதா அப்படின்றது தெரியல. பட் ஊடகங்கள் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. லைக் இது நம்ம எப்படி சொல்லலாம்னா, லெபனானில் எலி கோஹன் அப்படின்னு ஒருத்தர், அந்த நாட்டோட அதிபராகவே கிட்டத்தட்ட உயரிய பொறுப்புலேயே வந்துட்டார். அந்த நாட்டோட அதிபராகவே வந்துட்டார். யார் எங்கேருந்து போனவர் அப்படின்னா இங்கே இஸ்ரேலிருந்து போனவர். அங்கே பிஸ்னஸை தொடங்கி பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணி அப்புறம் அரசியலில் நுழைஞ்சி அரசியல்லேருந்து பெரிய உயர் பதவி அந்த நாட்டோட பிரசிடெண்ட்டாகவே ஆயிட்டார். ஆனால் யார் அப்படின்னா இங்கே இஸ்ரேலுடைய ஸ்பையாக இருந்தார். கடைசி வரைக்கும் அவங்களால் கண்டுபிடிக்க முடியல. எப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படின்னாங்கன்னா, திடீர்னு நைட் டைமில் இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் ஒரு ஒயர்லெஸ் கம்யூனிகேஷன் வந்து போகுது அப்படின்னு ஒரு விஷயம் பொறி தட்டுச்சு. இப்போ அப்போ என்ன பண்ணாங்க, திடீர்னு யார் எங்கேருந்து வருதுன்ற அந்த சிக்னல் பார்க்கும்போது தான் அது கரெக்டாக அவர் எலிகோகன் அவர்களுடைய ஆஃபீஸ்லேருந்து வருதுன்னு போது எல்லாத்துக்கும் பெரிய ஷாக்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தனியாக ஒரு உளவு தகவல்களை வைத்து அவர் வாட்ச் பண்ணாங்க. பட் அதுக்குள்ளார என்ன பண்ணிட்டாரு, அவர் சில குழுவெலாம் கொடுத்து முக்கிய பகுதிகள்லாம் அழிக்க வச்சிட்டார். தாக்கல் நடத்துவதற்கான ஒரு சில ஐடென்டிஃபிகேஷன்லாம் கொடுத்து இஸ்ரேல் தாக்கல் நடத்திட்டாங்க. அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சி பொது வழியில் தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. யார்? இஸ்ரேலுடைய மொசாத் லெபனானில் இருக்கக்கூடிய அதிகாரியாக இருந்துட்டார். ஸோ அந்த ஆங்கிளில் இது எப்படி கம்பேர் பண்ணுறாங்கன்னா, மேபி இந்த இரண்டு பேரும் அவங்களுடைய பூர்வ குடிகள் வேறு யாராவது இங்கே இருந்திருந்து அந்த மாதிரி இங்கே ஏதாவது தற்கொலைப்படை தாக்குதலாக இருந்திருக்கலாமா அப்படின்ற மாதிரி ஆங்கிளில் சொல்ல வராங்க. இது கான்ஸ்பிரசி தியரி நம்பர் டூன்னு வச்சுக்கலாம். நம்பர் த்ரீ, யூகேனுடைய ரிப்போர்ட் என்ன சொன்னாங்கன்னா, குறிப்பாக ஈரான் வந்து இஸ்ரேல் மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதலை தொடங்கினாங்க. மிகப்பெரிய ஒரு தாக்குதல். அந்த தாக்குதல் நம்ம அதை பற்றி நம்ம பெரிய அளவு தொகுப்பு போட்டிருந்தோம். பட் அந்த தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் இஸ்ரேல் நடத்தினாங்களான்னா நடத்தலை. நடத்துறதுக்கான முயற்சிகள் அப்படி பெரிய பொங்கி எழுந்தாங்க. அப்போ அமெரிக்கா சிம்பிளாக ஒரே ஒரு ஒற்றை வார்த்தை, அவங்கள வேறு விதமாக பார்த்துக்கலாம், அவசரப்படாதீங்க, உங்களுக்கு வேலைகள் வேறு நிறையா இருக்குது, வேணும்னா ராஃபா பகுதிக்குள்ளே போயிடுங்க, ஆனால் அவங்கள வேறு விதமாக அதுக்கு சான்ஸ் இருக்குது, வெயிட் பண்ணுங்கன்றாங்க. அப்போ இந்த ஒரு வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது இரண்டாவது வார்த்தை என்ன அப்படின்னா, யூரோப்பியன் எல்லாம் சேர்ந்து பொருளாதார தடை வேணால் அதிகமாக பண்ணிக்கலாம், நீங்கள் தாக்கல் நடத்தாதீங்கன்றாங்க. இப்போ பத்திரிகைகள் என்ன சொல்ல வராங்க அப்படின்னும் போது, ஒரு லிஸ்ட்டு ஒன்று, அதாவது குறிப்பாக மொசாத் சார்பாக வந்து ஒரு லிஸ்ட்டு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த லிஸ்ட்டில் டமாஸ்கஸ் பகுதியில் ஐஆர்ஜிசியோட முக்கிய கமாண்டர் மட்டுமே இல்லை, இன்னும் நம்ம நிறைய பேர் நம்ம லிஸ்ட்டில் இருக்குது. இந்த லிஸ்ட்டு வந்து ஈரானுடைய முக்கிய கன்சல்டன்ட் ஒருத்தர், மிகப்பெரிய ஆள் ஒருத்தர் வந்து அட்டாக் பண்ண போகிறாங்கன்ற ஒரு தகவலை முன்கூட்டியே வந்து வெளியிட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு யூகே ரிப்போர்ட் வந்து எக்ஸ் தளத்தில் இருக்கக்கூடிய அந்த பேஜை எடுத்து பகிர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எப்படின்றாங்க. இன்னொரு கான்ஸ்பிரசி என்ன சொல்கிறாங்கன்னா, ரீசண்டாக ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, லேசர் அட்டாக் மூலிமா ஒரு தாக்குதல், லேசர் அட்டாக் மூலிமா ஒரு சக்ஸஸ் பண்ணாங்க. என்ன அப்படின்னா, இப்போ தொடர்ந்து இப்போ ஏதாவது ட்ரோன் அது மாதிரி வருதுன்னா இவங்க லேசர் மூலிமா தாக்கி அதை அழிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அது நான் எங்களுடைய அடுத்த கட்ட டெவலப்மெண்ட் போயிட்டுருக்கு, இன்னும் நாங்கள் ப்ரொடெக்ஷனை கொண்டு வரலன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒருவேளை அசர்பைசான் யார் அப்படின்னா, ஈரானுடைய சாரி ஈரானோடது பாருங்கள், இஸ்ரேலுடைய மொசாத் ஏஜென்ட்டுடைய தலைமையகம், மிகப்பெரிய தலைமையகம். அங்கே பெரிய அளவுக்கான மொசாட் ஏஜென்ட் இருக்காங்க. அதனால தான் ஈரானுக்கும் அசர்பைசானுக்கும் மிகப்பெரிய ஒரு விஷயம். கடந்த பத்து வருடங்களுக்காகவே இவங்களுக்கான ரிலேஷன்ஷிப் இல்லை, பத்து இல்லை பதினஞ்சு வருஷத்துக்காகவே ரிலேஷன்ஷிப் இல்லை. இப்போ தான் ஏதோ ஒரு ஒரு மாதமாக அவங்ககிட்டக்கான ரிலேஷன்ஷிப் வருது. அது காரணம் ஆர்மீனியானுடைய மேற்குலக நாடுகள், குறிப்பாக வெஸ்டர்ன் நாடுகளுடைய ரிலேஷன்ஷிப்னால இவங்க அவங்க கிட்ட போகிறாங்க. யார்? ஈரான் வந்து அசர்பைசானை நோக்கி போகிறாங்க. அதனால் அசர்பைசான் காட்டுப்பகுதி இல்லை, பனிமூட்டங்கள் அதிகமாக இருக்குல்ல, அதனால் ஈஸியாக லேசர் மூலியமாக எதாவது அடிச்சுட்டுப்பாங்களா அப்படின்ற மாதிரியான கான்ஸ்பிரசி தியரி இது வந்திருக்கிறது. இது ஊடகங்கள் சொல்லலை, பட்டு மக்கள் வந்து பெரிய அளவுக்கு பேசிக்கிறாங்க. இது மூன்றாவது தகவலாக எடுத்துக்கலாம். அடுத்த நான்காவது தகவல் என்ன அப்படின்னா, மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, இப்போ ஒரு நாட்டுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா அந்த நாடு என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய வானிலை மையங்களும் இவங்களோட தொடர்பு கொண்டு ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா, இல்லை நீங்கள் இப்போ பறக்கலாம், இப்போ பறக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஒரு வானிலை மையம் பொறுத்த வரைக்கும் தெளிவாக தெரியுது, அடுத்த இரண்டு நாளைக்கு பறக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதையெல்லாம் தாண்டி அவங்க ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கணும் அந்த பக்கம் இருந்து. இல்லை யார் நிர்பந்தம் கொடுத்தாங்களா, உடனடியாக கிளம்புறதுக்கான நிர்பந்தங்கள் வேறு ஏதாவது கொடுத்தாங்களா, இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் இச ஈரானுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே பாருங்கள், யார் என்ன சொன்னாலும் சரியே நாங்கள் மிக தெளிவாக இருக்கோம், ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கோம். இந்த இழப்புகள், இந்த பேர் இழப்புகள் வந்து மிகப்பெரிய இழப்புகள் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நாங்கள் அதை விட மிகப்பெரிய அளவுக்கு பலமாக வருவோம். நிச்சயம் எதிரிகள் எங்களோட எதிரி லிஸ்ட்டில் தான் இருப்பாங்க, அதற்கான விளைவுகள் கண்டுபிடிக்கிறோம் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இன்னொரு ஃபைனல் டெஸ்ட் ஒன்று கொடுக்குறாங்க. அதில் என்ன அப்படின்னா, ஐதுல்லா கீமானி இருக்கிறார்ல, அவருடைய சன்னு இப்போ ஐம்பத்தி நாலு வயசு பக்கம் ஆகுது அவருக்கு, மோஸ்டாபா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மோஸ்டாபா கீமானி அவர்கள் வந்து அடுத்த பேசப்படும் தலைவர் அதிபர் தேர்தலுக்கு இப்போ அவர் தான். நிறைய பேர் வந்து போட்டியிட்டாலும் இவர் தான் வந்து அறிவிக்கப்படாத கிட்டத்தட்ட அடுத்த ஒரு இப்போ ஐம்பது நாளில் அதிபர் தேர்தல் நடத்தி ஆகணும். அது வரைக்கும் டெம்பரரியாக ஒருத்தரை வந்து உட்கார வச்சிட்டாங்க. இப்போ டெம்பரரியாக உட்காந்ததுக்கப்புறம் இவர் ஏதாவது அதிபர் பதவிக்கு வரணுன்றதுனால எங்கேயாவது உள்ளடி வேலை ஏதாவது செஞ்சுருப்பாரா, அந்த ஆங்கிள்லேயும் வந்து இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க உள்ளுக்குள்ளாரே. ஏன்னா உடனடியாக அவர் நேற்று இறக்குறாரு, உடனடியாக இன்று பத்திரிகைகளாக இருக்கட்டும் ஒட்டு மொத்தமாக கூடி இல்லை சுப்ரீம் லீடர் அயதுல்லா கீமானி அவரோட சன் தான் வந்து ஐம்பத்தி நாலு வயசு, அவர் தான் வந்து உலகம் அறிந்த, உலகம் என்ன ஈரான் அறிந்த ஒரு தலைவராக இருக்கிற அவரை ப்ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக. சாதாரணமாக அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒருத்தரை பற்றி ப்ரைஸ் பண்ணுறாங்கன்னா அந்த உள்ளடி வேலைகள் இல்லாமல் பண்ணுவாரா அப்படின்ற ஆங்கிள்லேயும் வந்து யார் ரெய்சியனோட ஆதரவாளர்கள் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இந்த ஆங்கிளையும் நீங்கள் விசாரிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஒரே சமயத்தில் மொசாத்தையும் சொல்லலாம், அமெரிக்காவையும் சொல்லலாம், இங்கேயும் சொல்லலாம். எங்கோ ஒரு வகையில் சின்ன ஒரு நெக்கு நெக்லிஜென்ஸ், அதாவது ஒரு அஜாக்கிரதையினால் இந்த உயிர் வந்து போயிருக்கிறது. குறிப்பாக இந்தியாவில் என்ன கம்பேர் பண்ணுறாங்கன்னா, நம்ம பிபின் ராவத் அவர்களோட சேம் இந்த இன்சிடெண்ட் அப்படியே கொஞ்சம் கூட மாற்றமே அடையலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இன்வெஸ்டிகேஷனில் ரொம்ப டெப்த்தாக நான் இறங்க போகிறேங்க, நான் உங்களோட சேர்ந்து இறங்க போகிறோம், நிச்சயம் அதுக்கான யாராக இருந்தாலும் சேர்ந்து பின்புலமாக இருந்து கண்டுபிடித்து விடலாம் சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ஒரே ஒரு அறிக்கையோடு முடிக்கிறேன். இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கும் இதுக்கும் நோ கனெக்ஷன் இன்வால்வ்டு, நீங்கள் என்ன பண்ணாலும் சரியே இந்த ஹெலிகாப்டர் விபத்தில் எங்களை நீங்கள் கனெக்ஷன் பண்ண விரும்பாதீங்க, இது பேட் வெதர்னால் நடந்த சம்பவம். அது இல்லாமல் அசர்பைசானில் இருந்து தள்ளி ஒரு ஆறுநூறு கிலோமீட்டர் உள்ள, அதாவது டெஹ்ரானை நோக்கி போகும்போது நடந்த விபத்து இது. ஸோ நாங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி அசர்பைசானுக்குள்ளே நடந்ததுன்னா நீங்கள் சொல்லலாம், ஆறுநூறு கிலோமீட்டர் தள்ளி நடக்கும்போது அங்கேருந்து இங்கே அவங்க எல்லைகளுக்குள்ளார எங்களால் எப்படி பறக்க பறந்திருக்க முடியும், ஸோ நாங்கள் இல்லை அப்படின்றது இஸ்ரேல் தரப்பில் மீண்டும் ஒரு தடவை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் பத்திரிகைகள் என்ன மாதிரி எழுதியிருக்காங்கன்னா, அயதுல்லா சாரி இப்ராஹிம் ரெய்சியும் சரி, அப்துல்லைன் அவர்களும் சரி, கில்டு கில்டு அப்படின்ற ஒரு வார்த்தை, கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. ஆக்சிடென்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை இன்னும் பயன்படுத்த மறுக்கிறாங்க நிறைய பத்திரிகைகள். ஸோ உங்களுக்கு ஒரு வகையில் புரிஞ்சிருப்பீங்க. என்னுடைய ஆங்கிள் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, மேபி அந்த பேர் பார்ட்ஸில் அந்த அறிக்கைகளில் இவங்க ஏன் இன்னும் பழசே பயன்படுத்தினாங்க அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. அடுத்து நம்ம மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வந்து பிறப்பித்த உத்தரவு தான். இந்த இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வந்து மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, ரொம்ப நாள் இழுத்து பிடிச்சி இப்போ நெதன்யாகு அவர்கள், அசோக் கேலண்ட் அவர்கள், அவரோட துணை இருக்கக்கூடிய இன்னும் மூன்று முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீது அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பித்திருக்கிறாங்க இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட். நெதர்லாண்டில் இதனுடைய தலைமையகம் இருக்கிறது. சரி, அவர்களுக்கு மட்டுமா அப்படின்னா அவர்களோடு சேர்ந்து இந்த முக்கிய தலைவர்களுக்கும் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக இஸ்மாயில் ஹனியன் அவர்களுக்கும் ஹமாஸ்னுடைய லீடராக தான், அண்டு முகமது அயாபா இருக்கட்டும், இல்லை இஸ்மாயில் அல் மசாரியா இருக்கட்டும், அதே போல் யாயிர் ஷின்வாரா இருக்கட்டும், இவர்களுக்கு எல்லாம் அனைவருக்கும் அரசு வாரண்ட்டு பிறப்பித்திருக்கிறாங்க. சரி, இவர்களுக்கான அதிகாரங்கள் என்ன, ஏன் இது பெரிய அளவுக்கு பேசுகிறாங்க அப்படின்னா, நார்மலாக இது எப்போ தோற்றுவித்தாங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி ரெண்டில் தோற்றுவிச்சாங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதுக்கான கோர்ட்டு ஒர்க் ஆகுது. நெதர்லாண்டில் இருக்கக்கூடிய ஹாகில் தான் இருக்குது. மொத்தம் பதினெட்டு ஜட்ஜஸ் இருக்காங்க இதுக்கு. இப்போ பிரசிடென்ட் பார்த்தோன்னா அர்ஜென்டினாவை சார்ந்தவங்க வந்து இருக்கிறாங்கன்றாங்க. இதில் அதை சேர்ந்துட்டு வெளியேறின நாடு யாருன்னா கேம்பியா, புருண்டி, சவுத் ஆஃப்ரிக்கா. இப்போ ரீசெண்டாக அக்டோபர் இருபத்தி ஒன்றில் நாங்கள் வெளியேறணும்னு சொல்லிட்டாங்க. மீதி உங்களுக்கு நான் இன்னும் கிளியரான வரைபடம் அப்படின்னா, இரண்டாவது வரைபடம், மொதல் வரைபடம் வந்து சும்மா அதை டீட்டெயில் காட்டினேன். இரண்டாவது வரைபடத்தில் அந்த பச்சை கலர் இருக்குல்ல, அந்த பச்சை கலர் எல்லாமே முழுமையாக இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் மெம்பராக இருக்காங்க. இந்த நாடுகளுக்கெல்லாம் பயணம் பண்ணாங்கன்னா அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க. கிளியரா? இரண்டாவது என்னென்னா, ஸ்டேட்டஸ் that have withdraw, நாங்கள் இருந்து வித்ட்ரா பண்ணது அந்த கத்திரிப்பூ கலர், அதை ஆல்ரெடி சொல்லிட்டேன். மஞ்சள் கலர் இருக்குல்ல, அமெரிக்கா இருக்குது, கனடா இருக்காங்க, ரஷ்யா இருக்காங்க. ரஷ்யா இப்போ ஆல்மோஸ்ட் அதை கண்டுக்கல. இன்னும் மற்ற நாடுகள் இருக்குல்ல, அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இதை ஏற்றுக்கிறேங்க, சைன் பண்ணி ஏற்றுக்கிறேங்க, ஆனால் எங்கள் நாட்டுக்குள்ளே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதோ இல்லை மற்றெல்லாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், நீங்கள் பண்ணுங்கள், மற்ற ஏழை நாடுகளுக்கு பண்ணுங்கள், பட் எங்கள் மீதெல்லாம் திணிச்சிடாதீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொன்று என்ன, இந்தியாலாம் வந்து இதில் எதுவுமே கண்டுக்கவே இல்லை, சைனும் பண்ணல, எங்களுக்கு இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு வேண்டான்ட்டாங்க. இதில் மிக முக்கியம் என்னென்னா யூரோப்பியன் யூனியன் தான். இப்போ இந்த நான் கலர் பக்கத்தில் சின்னது போட்டு அந்த பச்சை கலர் மாதிரி காட்டுறேன் இல்லையா, இந்த நாடுகளுக்கெல்லாம் பயணம் பண்ணால் கைது பண்ணி தான் ஆகணும், வேறு வழி தெரியல ஆத்தான்ற மாதிரி அவங்க கைது பண்ணிவிடுவாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, ரஷ்ய அதிபர் கூட தான் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு வாரண்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கைது பண்ணாங்களான்னா கைது பண்ணல. ஆனால் ரஷ்ய அதிபர் புடின் அவர்கள் இதனால் நிறைய நாடுக்கு போகாமல் தவிர்த்திருக்கிறார். சவுத் ஆப்பிரிக்கா போக வேண்டியது தவிர்த்துட்டார். ஏற்கனவே அவங்க சைன்லேருந்து வெளியேறன்னு சொல்லப்பட்டிருந்தா கூட அவங்க வந்து தவிர்த்துட்டார். இல்லைனா போயிருப்பார் அப்படின்ற மாதிரியான ஊடகங்கள் வந்து சொல்கிறாங்க. இல்லை சுவிட்சர்லாந்து மற்ற நாடுகளுக்கும் சரி இங்கெல்லாம் போக தவிர்க்கிறார். அப்போ இதுக்கப்புறம் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் அவர் நாட்டை விட்டுட்டு வேறு எங்கே போனாலும் சரி கைது செய்யப்படுவார். அவர் மட்டும் இல்லை, இன்னொன்று ரொம்ப ரொம்ப முக்கியம், இப்போ துருக்கி மீதி நாடுகள்லாம் வந்து என்ன செக் வச்சுருக்காங்கன்னா, நீங்கள் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா யாயிர் சின்வாரா இருக்கட்டும், இல்லை ஹப்து அனியனாக இருக்கட்டும், அவங்க எல்லாம் துருக்கியில் தான் இருக்காங்க இல்லையா, இதெல்லாம் கொஞ்சம் கேள்விக்குறி வந்துடும். இப்போ இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா யாருக்கு, குறிப்பாக நெதன்யாகு அவர்களுக்கு எதிராக நீங்கள் கைது வாரண்ட்டு நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா அங்கேயும் பண்ணி தான் ஆகணும். ஸோ இதில் இவருக்கு கூட பெரிய சப்போர்ட் இருக்கும். பட் அவங்க எப்படி பயணம் பண்ண போகிறாங்க, எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இரண்டு தரப்புக்குமே போத் கொடுத்தாங்க. சொல்லப்பட்ட காரணங்கள் என்ன அப்படின்னா, மக்கள் மீது ஸ்டார்வேஷன், அதாவது ஒரு உணவு தற்காலிக பஞ்சத்தை மாதிரி உருவாக்கி ஒரு வார் கிரைம் கண்டென்ட்டை வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க, அதனால் ஆர்டிக்கல் எயிட் டூ பியை நாங்கள் வந்து எக்ஸ்எஸ்வியை வந்து யூஸ் பண்ணுறோம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் கிரேட் சஃபரிங், மக்கள் உடம்புல வந்து பெரிய அளவுக்கு அந்த இன்ஜூர்டாக இருக்குது, பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஹெல்த்தாக இருக்கட்டும், மீதி இந்த மாதிரியான விஷயங்களும் எங்களுக்கான ஐ மீன் அந்த எவிடன்ஸ் கிடச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அந்த ட்ரீட்மெண்ட்டு, மருத்துவமனையில் தாக்கல் நடத்துறது, அப்புறம் வந்து மர்டர் ஆஃப் வார் கிரைம் அதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Population as a war crime, அந்த சிவிலியன் பாப்புலேஷன் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், இது எல்லாமே ஆஸ் எங்களுக்கு எவிடன்ஸ் கிடைத்திருக்கிறது. இது அனைத்துமே வந்து மனித குலத்திற்கு எதிரான மிகப்பெரிய ஒரு வார் கிரைம், அதனால் நாங்கள் இவர்கள் மீது வந்து ஒரு கைது வாரண்ட்டை வந்து பிறப்பிக்கிறோம் அப்படின்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் தாண்டி இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகிட்டாங்க. இப்போ ஒரு இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் எப்படி எங்கள் மீது விதிக்கலான்ற மாதிரி. அதை விட அமெரிக்கா இன்னும் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. ஏற்கனவே அமெரிக்கா கொடுத்த அறிவிப்பில் இந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட்டில் மொத்தம் ஒரு பத்தொம்பது ஜட்ஜஸ் பக்கம் இருக்காங்க. இந்த பத்தொம்பது ஜட்ஜஸில் இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க, குடும்பங்க, அத்தை மாமா, அவங்க பார்த்தா தாத்தா வீட்டு தங்கச்சி, தங்கச்சி விட்டு பையன், தங்கச்சி விட்டு பேரன், பேரன் வீட்டுக்கு ஒன்று விட்டு மூணா விட்டு தங்கச்சி, நாலா வீட்டு தங்கச்சி, யாராக இருந்தாலும் சரி அவர்கள் மீது நாங்கள் பொருளாதார தடைகளை விதிக்க போகிறோம், நீங்கள் எந்த நாடுகளுக்கும் பயணம் செய்ய முடியாது, எந்த நாட்டில் சென்று படிக்கவும் முடியாத அளவுக்கு கடுமையான எச்சரிக்கைகள் கொடுத்தோம். அந்த எச்சரிக்கைகள் எல்லாம் நிராகரித்து விட்டு இன்று அவர்கள் மீது நாங்கள் கைது வாரண்ட் பிறப்பித்திருக்கிறீர்கள் என்றால் என்ன செய்வது என்று அமெரிக்கா தரப்பில் ஒரு கடும் கோபத்தில் கிளப்பியிருக்கிறாங்க. இனி பொருளாதார தடையை போட்டு கிளி கிளின்னு கிழிக்க போகிறாங்க இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டை. ஆனால் என்ன விஷயம்னா, ரஷ்ய அதிபர் எதிராக பிறப்பிக்கும் போது ஆஹா ஓஹோ சூப்பர்னு கைத்தட்டின இதே அமெரிக்கா போன்ற நாடுகள் இன்று நெதன்யாகு அவர்களுக்கு எதிராக பிறப்பித்த உடனே no no one of the worst behaviour of international criminal court, இது வந்து ஒன் ஆஃப் the ஆன்டிசெமிஸ்டம், அதாவது முழுக்க முழுக்க அவங்களுக்கு யாருக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டடாக நீங்கள் இருக்கீங்க, வார் கிரைம் பண்ணுறது நாங்கள் இல்லை நீங்கள் தான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை மீண்டும் சுமத்தியிருக்கிறார்கள் இஸ்ரேல் தரப்பிலிருந்து. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இந்த மூன்று ஒன்றாம் மீட்ரு மூன்றாம் மீட்ரு ஐந்தாம் மீட்டர் தங்கச்சி தங்கச்சி புருஷன்ற மாதிரி இவங்களாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ வெயிட் அண்ட் சி. ஆனால் இஸ்ரேல் இவ்வளோ கலோபரத்துலேயும் உள்ளே உக்காந்து ராஃபா பகுதியில் ஆப்ரேஷன் இன்னும் நம்ம வேகம் பண்ணணும், ஹமாஸை முழுமையாக டெஸ்ட்ராய் பண்ணணும், அதில் நீங்கள் பின்வாங்கக்கூடாது, முன்னேறுங்கள் சலோன்ற அளவுக்கான உத்தரவாதத்தை எடுத்திருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் சீனா மீது ஒரு பகீர் குற்றச்சாட்டை சுமத்திருக்கிறாங்க. சீனா அந்த கேபிள் லைன் உள்ளே வருது இல்லையா, அந்த கேபிள் லைனை பயன்படுத்தி மிகப்பெரிய அளவுக்கான ஸ்பை வேலை பார்த்துட்டு இருக்காங்க எங்கள் நாட்டின் மீது, இதை நாங்கள் விட்டுவிட மாட்டோம், துவம்சம் பண்ணி தூளாக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. என்ன நடக்க போதோ தெரியல. சீனா மீது மிக கடுமையான வார்னிங் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை நான் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.